Kadavul TV நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ். ஒவ்வொரு நாளும் மார்கழி மாதம் முழுக்க திருவெம்பாவை ஒவ்வொரு பாடலை பற்றியும் திருப்பள்ளி எழுச்சி பாடல்களை பற்றியும் சிந்திக்கும் வாய்ப்பை உங்களோடு பெறுகின்றேன். மாணிக்கவாசகர் அருளி செய்த திருப்பெருந்துறையில் இறைவனின் அழகை கண்டு அவனை எழுப்பும் விதமாக அமைந்த பாடலை திருப்பள்ளி எழுச்சி என்று சொல்கின்றோம். இன்று திருப்பள்ளி எழுச்சியின் மூன்றாவது பாடல் ரசிப்போமா? கூவின பூங்குயில் கூவின கோழி, குருகுகள் இயம்பின இயம்பின சங்கம், ஓவின தாரகை ஒளியொளி உதய தொருப்படுகின்றது விருப்பொடு நமக்கு, தேவ நற்செழில் கடல் தாளினை காட்டாய் திருப்பெரும் துறையுறை சிவபெருமானே, யாவரும் அறிவறியாய் எமக்கு எளியாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. முதல் பாடல்ல இறைவனுக்காக மலர் கொண்டு காத்து கொண்டிருக்கின்றோம், எங்களுக்காக உயர்ந்த ரிஷபக் கொடியை வைத்து கொண்டிருப்பவனே, எங்களை போன்ற தாழ்மையான குணம் உள்ளவரையும் ஏற்றுக்கொண்டாய் என்றால் நீ எவ்வளவு பெரிய கருணையாளன் அப்படின்னு சொன்னார். ரெண்டாவது பாடல்ல பொழுது புலர்ந்து விட்டது, கிழக்கு நோக்கி சூரியம் பயணிக்கின்றான் அப்படின்றத சொன்னார். மூன்றாவது விடியல் அப்படின்ற ஒரு விஷயம் துவங்கின உடனே பறவைகள் தான் முதல் முதலில் நமக்கு அந்த காலத்துல அலாமா இருந்திருக்காங்க. இன்னைக்கெல்லாம் மொபைல் அலாரம் கிளாக்னே அப்போ ஒன்று உண்டு. அலாம்னு சொல்லுவோம், ஆனால் நம்ம பழக்கத்துல அலாரம்னு சொல்லுவோம். அலாரம் கிளாக் உண்டு. இப்போ கைபேசிலேயே நமக்கு அந்த அலாம்ன்றதை செட் பண்ணலாம். அந்த காலத்துல யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பறவைகள் தான் இயற்கையோடு அன்றும் இன்றும் என்றும் வாழ்கின்றன. நமக்கு தான் ஞாயிறு திங்கள் ஞாயிற்றுக்கிழமைனா கொஞ்சம் நிறைய தூக்கம், பறவைகளுக்கு கிடையாது. மூன்று விதமான பறவைகளை சொல்கின்றார். குயில்கள், பூங்குயில்கள் என்று காட்டில் வாழும் பறவைகள். முதல்ல காட்டில் இருக்கிற பறவைகள் தான் கத்துமா. அதுக்கப்புறம் வீட்டில் இருக்கிற பறவைகள் கோழி கத்துது அப்படின்ற மாதிரி சொல்றார். மூணாவது குருகுகள் இயம்பின அப்படின்றார். அப்படின்னா என்ன? காட்டு பறவைகள் முதலில், வீட்டு பறவைகள் இரண்டாவதாக, மூன்றாவதாக இந்த நீர்நிலையில் இருக்கக்கூடிய அந்த பறவைகள் எல்லாம் கத்த ஆரம்பிக்கின்றன. அப்ப இதெல்லாம் எப்பப்பா கத்தும்? விடியற்காலை வந்து விட்டது அப்படின்ற அந்த ஒரு விஷயத்தை புரிந்தால் கத்த ஆரம்பிக்கும். அப்படி அதெல்லாம் அழகாக கூவும் சமயத்தில் சங்குகளை வைத்துக்கொண்டு சங்கு நாதம் முழங்க அடியார்கள் திருக்கோயிலை நோக்கி செல்கிறார்கள். இப்ப அந்த இரவு வேளையில் வெளிச்சமாக இருந்த தாரகைகள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஸ்டார்ஸ் எல்லாம் விலகி அழகா சூரியன் வரார்.
அந்த நட்சத்திரமும் ஒரு சூரியன் தான் அப்படின்றத விஞ்ஞானம், அது நமக்கு தெரியும். ஆனா இந்த ஒரு சூரியன் பூமியில் உதித்த உடனே நட்சத்திரங்கள் எல்லாம் ஒளி மழுங்கி விலகுகின்றன. அந்த சூரியன் வந்தாயிற்று. அந்த தருணம், ஆஹா விடிந்து விட்டது இறைவா, இந்த தருணத்தில் நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? உன்னுடைய அழகான இரண்டு திருவடிகளை காட்டி என்னை ஏற்றுக்கொள்வாய். ஒரு சந்தேகம், மாணிக்கவாசகர் திருப்பெருந்துறைக்கு வரார். முதல் முதல்ல குருமனிதனாக குருந்த மரத்திற்கடியில் அமர்ந்திருந்த இறைவனை தரிசித்தார் அப்படின்றத போன பாடலோடு சிந்தித்தோம். அப்பொழுது இறைவன் திருவடி தீட்சையை கொடுத்தார் அப்படின்னு அடியேன் சொன்னேன். அப்ப ஏற்கனவே திருவடியை கொடுத்துட்டாரே, மறுபடியும் எதற்கு வீரக்கழல்கள்? இரண்டு விதமாக எடுத்துக்கொள்ளலாம். ஒரு அருளாளர் இறைவனோடு முக்தி அப்படின்ற ஒரு விஷயத்தில் கலக்கும் வரைக்கும் இறைவனுடைய திருவடியை கேட்டுக்கொண்டே இருப்பான், அவ்வளவு பணிவு. இது ஒரு வகையான பொருள். இரண்டாவது பொருள், எனக்கு திருவடி தீட்சை கிடைத்தாயிற்று, அந்த ஒரு அழகான தருணத்தை, அந்த மேலான அனுபவத்தை நீங்களும் அனுபவிக்க வேண்டும். அதனால நான் இப்படி பாட்டு பாடிடுறேன், நீங்க தான் அதை பாட போறீங்க மறுபடியும் மறுபடியும் வருஷம் முழுக்க. அப்ப உங்களுக்கும் சுவாமி எனக்கு காண்பித்த அவருடைய அழகான திருவடிகளை காண்பிப்பார் அப்படின்னு நமக்கு உதவி செய்யும் நோக்கிலும் எழுதியிருக்கலாம். அதனால இறைவா, உன்னுடைய இரண்டு வீர திருவடிகளை உன்னுடைய அடியார்களுக்கு காண்பிக்க போக வேண்டும். நீ எப்பொழுது அதை செய்ய போகின்றாய்? அந்த ஒரு நாளுக்காக காத்து கொண்டு இருக்கின்றோம். இன்று பொழுது புலர்ந்து விட்டது இறைவா. பறவைகள் கூவின, சங்கம் முழங்கின, சூரியன் வந்து விட்டான். என கிழக்கு திசைக்கு ஏற்கனவே போனவன் இப்ப அழகா உதித்து விட்டான். இறைவா நீயும் பள்ளி எழுந்தருளாய். இதெல்லாம் தான் வடமொழியில சுப்பிரபாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. வைணவத்துல கௌசல்யா சுப்ரஜா அப்படின்ற அந்த சுப்பிரபாதத்துக்கு தான் இன்னைக்கும் ஏழுமலையப்பன் எழுந்துக்கிறார் இல்லையா? அந்த சுப்பிரபாதம்ன்றது வடமொழினா திருப்பள்ளி எழுச்சி அப்படின்றது அழகான தமிழில் பாடப்பட்ட விஷயம். எல்லா திருக்கோயில்களிலும் ஓதுவாமூர்த்திகள் விடியற் காலையில் இறைவன் முன்பு நின்று திருப்பள்ளி எழுச்சியை பாடி இறைவனுடைய அந்த சன்னதிக்கான சீலைகளை விளக்குவார்கள், இறைவனை எழுப்புவதாக ஐதீகம். தொடர்ந்து திருப்பள்ளி எழுச்சியின் பாடல்களை நாம் தரிசிப்போம். நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul TV. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul TV YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.